நீங்கள் ஒரு புதிய முயற்சியை ஆரம்பிக்கும் போது ஏன் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும் என்பதை சிந்தித்துப் பார்த்ததுண்டா? இது வெறும் பழக்கமல்ல, மூலாதார சக்கரத்துடன் நேரடி ஆன்மீக தொடர்புடைய ஆழ்ந்த ஞானம் இதற்குள் அடங்கியுள்ளது. இன்றைய வீடியோவில் விநாயகரின் புராணக் கதைகள், ஆன்மீக அர்த்தங்கள், வாஸ்து வழிகாட்டிகள், மேலும் முக்கியமாக மூலாதார சக்கரத்திற்கும் விநாயகருக்கும் உள்ள ஆழ்ந்த தொடர்பை புரிந்து கொள்வோம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். இது உங்கள் ஆன்மீக பயணத்தின் வேராக அமையும். ஏன் விநாயகர் முதலில்? விநாயகர் அனைத்து நல்ல தொடக்கங்களின் தெய்வம். விக்னேஸ்வரன் என்றழைக்கப்படும் அவர் தடைகளை அகற்றும் சக்தியை வெளிப்படுத்துகிறார். அவரது யானை தலை ஞானத்தின் அடையாளம், பெரிய காதுகள் செவிசாயும் திறமை, நிலை பெற்ற உடல் அமைதியின் சின்னம். புராணங்களில் சிவன் விநாயகரை உயிர்ப்பித்து முதலில் வழிபடப்பட வேண்டும் என ஆசீர்வதிக்கிறார். என் பெற்றோர் எனக்கு உலகம் என்றது அவரை ஞானத்தின் உச்சிக்கு கொண்டு செல்லுகிறது. ஆன்மீக விளக்கம். விநாயகர் வழிபாடு உள்ளார்ந்த ஞானத்தை எழுப்பி ஆன்மீகத் தெளிவை அளிக்கிறது. தடைகளை தாண்டும் தைரியத்தை தருகிறது. புதிய முயற்சிகளுக்கு ஆற்றல் பூரிப்பை அளிக்கிறது. இசையில் கூட வாதாபி கணபதீம் எனும் பாடலால் கச்சேரி தொடங்குவது இதனையே பிரதிபலிக்கிறது. வாஸ்து வழிகாட்டி. வீட்டு வடக்கு, வடகிழக்கு, மேற்கு திசைகளில் விநாயகர் சிலை சிறந்தது. நுழைவாயிலில் வைக்கும் சிலை தீமைகளை தடுக்க உதவுகிறது. விநாயகரும் மூலாதார சக்கரமும் ஒரு சுருக்கமான பார்வை. விநாயகர் யோக மற்றும் தந்திர மரபுகளில் மூலாதார சக்கரத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். காரணங்கள்: யானை தலை. விநாயகரின் யானை தோற்றம் நிலைத்தன்மை, வலிமை மற்றும் தடைகளை அழிக்கும் சக்தியை குறிக்கிறது. இவை மூலாதார சக்கரத்தின் பண்புகளுடன் தொடர்புடையவை. ஆரம்ப புள்ளி. விநாயகர் ஆரம்பத்திற்கு வழிகாட்டும் தெய்வம். அதேபோல மூலாதாரம் ஆன்மீக பயணத்தின் ஆரம்ப நிலையை குறிக்கிறது. தடைகளை நீக்குபவர். மூலாதார சக்கரத்தில் இடையூறு ஏற்பட்டால் பயம், நிலையற்ற தன்மை போன்றவை தோன்றும். விநாயகர் இவற்றை நீக்கும் சக்தியாக விளங்குகிறார். பிராண சக்தியின் காப்பாளர். மூலாதாரத்தில் குடியிருக்கும் குண்டலினி சக்தியின் பாதுகாவலராக விநாயகர் கருதப்படுகிறார். பூமியின் அம்சம். விநாயகர் பூமி தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். இது மூலாதார சக்கரத்தின் அடிப்படை தன்மையை பிரதிபலிக்கிறது. சுருக்கமாக, விநாயகர் வழிபாடு மூலாதார சக்கரத்தை சீராக்கி ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உறுதியான அடித்தளத்தை அமைக்க உதவுகிறது. ஒரு மரம் வேரூன்றி வளர்ந்தால்தான் நிலை பெறும். அதேபோல விநாயகரை வணங்குவது உங்கள் முயற்சிகளுக்கு வேரும் வளமும் தரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்தை கமெண்டில் பகிருங்கள். இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விக்னேஸ்வராய நமஹா. உங்கள் வாழ்வில் வெற்றியை வாரி வழங்கட்டும்.